ஹலோ மக்களே, தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநில மாநாட்டின் பந்தல்கால் நடுவிழா வந்து நடந்துச்சு. ஸோ நேற்று அதிகாலை, அதுவும் நாலரை மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே நடந்திருக்கு. அதுவும் நாலரை மணினா நாலு முப்பத்தொன்று கரெக்டாக நடந்திருக்குன்னே சொல்லலாம். அக்டோபர் இருபத்தேழு மிகப்பெரிய மாநாடு நடக்குது. அதுக்கு முன்னாடி வந்து பந்தல்கால் நடுவிழா நடத்தியிருக்காங்க. இந்த விழாவை பார்க்கும்போது படத்துலலாம் சொல்ல மாதிரி ட்ரெய்லர் வரும் படம் வர்றதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி இந்த மாநாடு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு மாநாடு நடத்துறதுக்கு முன்னாடி குட்டி ட்ரெய்லர் மாநாடு நடத்தியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து தவெகவின் தொண்டர்கள் வந்து திரண்டு வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து கொண்டாடி இருக்காங்கன்னே சொல்லலாம். ஸோ இந்த மாநாடு வந்து வேறு லெவலுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்கிறது இதை பார்த்தாலே நல்லா தெரியுது. பயங்கரமான எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணியிருக்குன்னே சொல்லலாம். ஸோ தொண்டர்கள் வருகையினால மாநாடு மாதிரியே மா பார்க்கறதுக்கு இருக்குது. ஸோ மாநாடு வந்து இன்னும் மிகப்பெரிய ம- பிரம்மாண்டமான மாநாடு நடக்கும் அப்படிங்கிறது மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ அதனால வந்து பயங்கரமான வரவேற்பு இருக்குது தமிழக வெற்றி கழகத்தோட மாநாட்டுக்கு. முக்கியமாக வந்து தளபதியோட ஸ்பீச் இருக்குது, தளபதியோட என்ட்ரி இருக்குது. அப்போ என்னென்ன பேச போகிறாரு அப்படிங்கிறது மக்களும் சரி, தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களும் சரி, எல்லாருமே வந்து ஆவலோட காத்துட்ருக்கோம். ஹோல் தமிழ்நாடே வந்து காத்துட்ருக்குன்னே சொல்லலாம். அவர் என்ன பேச போகிறாரு, என்ன சொல்ல போகிறாரு, கொள்கையை பற்றி என்ன சொல்ல போகிறாரு, கொள்கை திருவிழா எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத அக்டோபர் இருபத்தேழாம் தேதி நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்னே சொல்லலாம். ஸோ மும்முரமாக வந்து இந்த விழா நடந்ததுக்கப்புறம் எண்பத்தஞ்சு ஏக்கர் நிலப்பரப்பில் வந்து எல்லா வேலைகளும் தொடங்கிருச்சுன்னே சொல்லலாம். அதுக்கான பணிகளும் வந்து தொடர்ந்து ஆரம்பிச்சிட்டு இருக்கு, நடந்துட்டு இருக்கு. ஸோ எல்லாருமே வந்து தளபதியோட ஸ்பீச்சுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மக்களே, அக்டோபர் டுவெண்ட்டி செவன்த் பிரம்மாண்டத்தின் உச்சத்தை நம்ம பார்ப்போம்னு நினைக்கிறேன். ஸோ தமிழ்நாட்டின் முதல் முறையாக இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான மாநாடை நம்ம பார்க்கணும். இந்த மாதிரி தளபதியும் தமிழக வெற்றி கழகத்தையும் பற்றி தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.